Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ சிலபஸில் இலக்கணத்தில் அலுவலக சார்ந்த சொற்கள் அல்லது கலைச்சொற்கள் அதை தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ இதான் ஃபஸ்ட்டு வீடியோ போடுறோம். ஏற்கனவே சிலபஸ் படி ஒன் பை ஒன்னாக பார்த்துருக்கோம், இப்போ வீடியோவும் போட்டிருக்கோம். அதை நீங்கள் இந்த வீடியோ முடிஞ்சோன்னே போய் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிக எளிதாகவும் இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அலுவலக சார்ந்த சொற்கள் மற்றும் கலை சொற்கள் பார்க்க போகிறோம். அது என்னென்னு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துடலாம் வாங்க. அலுவலகம் சார்ந்த சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறான இணையை தான் நம்ம பார்க்கணும். ஹியூமனிசம்னா மனிதநேயம், அது கரெக்டு, ஓகேங்களா. கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னால் பாரம்பரியம் எல்லை, அது தவறு, ஓகேங்களா. அப்போ ஆப்ஷன் பி தான் தவறு. இதில் வந்து போல்டர்னா மடிப்புத்தாள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. போல்டர்னா என்ன? மடிப்புத்தாள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்டேப்லர்னா க கம்பி தைப்பு கருவி, ஓகேங்களா. ஸ்டேப்லர்னா கம்பி தைப்பு கருவி. நெக்ஸ்ட் வந்து ரப்பர் ஸ்டாம்ப்பு அப்படின்னா இழுவை முத்திரைன்னு அர்த்தம். ரப்பர் ஸ்டாம்புன்னா என்னன்னு அர்த்தம்? இழுவை முத்திரை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், இதில் எது சரியான இணை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான இணைனா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. ஆறாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அலுவலக சார்ந்த கலைச்சொற்கள் கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு வேர்ட்லையுமே ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டுனா வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. டிசிப்ளின்னா ஒழுக்கம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓகேங்களா. டிசிப்ளின்னா ஒழுக்கம், ஆப்ஷன் பி கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது கொஸ்டின், டவுன்லோட்னா பதிவிறக்கம், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பத்தாவது கொஸ்டின் பெர்சனாலிட்டி, ஓகேங்களா. பெர்சனாலிட்டினா ஆப்ஷன் சி ஆளுமை, ஓகேங்களா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினோராவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அலுவலகம் சார்ந்த கலைச்சொற்களில் ஸ்டாம்ப் பேட் அப்படின்னா மைப்பொதி அப்படின்னு அர்த்தம். இது கொஞ்சம் முக்கியமானது, கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்டாம்ப் பேட்னா என்ன? மைப்பொதி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். என்டர்பிரென்யூர் அப்படின்னா தொழில் முனைவோர், ஓகேங்களா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தொழில் முனைவோர். நெக்ஸ்ட்டு பதிமூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பதிமூணாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அலுவலக சார்ந்த சொற்களில் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை, ஓகேங்களா. ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக் நெக்ஸ்ட்டு வந்து எஸ்கலேட்டர் அப்படின்னா மின்படிக்கட்டு, ஓகேங்களா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. டிகிரினா பட்டம், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பதினாறாவது கொஸ்டின், வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வாலண்டியர்னா தன்னார்வலர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினேழாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். பதினேழாவது கொஸ்டின்னா ஃபைல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபைல்னா கோப்பு. ஓகேங்களா? ஃபைல்னா கோப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினெட்டாவது கொஸ்டின். பதினெட்டாவது கொஸ்டின் எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா மின்னணு கருவி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பத்தொன்பதாவது கொஸ்டின் லான்ச் we cycle அப்படின்னா ஏவு ஊர்தி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். இருபதாவது கொஸ்டின் என்னென்னா என்னென்னா ஃபாண்ட்டுன்னு அர்த்தம் எழுத்துரு. ஃபாண்ட்னா என்ன? எழுத்துரு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரிகேஷன்னா பாசனம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஓகேங்களா? இரிகேஷன்னா என்ன? பாசனம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் அலுவலர் சார்ந்த சொற்களில் லைப்ரரி அப்படின்னா நூலகம். ஓகேங்களா? லைப்ரரினா நூலகம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரெண்டுலேருந்து மூணு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் கலைச்சொற்களில் இரநூறுக்கும் மேற்பட்ட கொஸ்டின் போடுறோம். நீங்கள் இந்த வீடியோவை அதுக்கு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் வர பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.